மிக முக்கியமான எல்லா தூர்க்கும் மேல் அதிமுக நண்பர்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் இந்த தேர்தலில் உங்களுக்கு எதிரி யாரு திமுக எம்ஜிஆர் கட்சியை தொடங்கின காரணமே திமுகவை அழிக்க வேண்டும் ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் கட்சியை தொடங்கினார்கள் அதற்கு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இந்த தேர்தல் கிடைத்திருக்கிறது அதனால்தான் நான் சொல்கின்றேன் இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடவில்லை மக்களுடைய எதிரி திமுக விவசாயியுடைய எதிரி திமுக எல்லாவற்றுக்கு மேல் பெண்களுடைய எதிரி திமுக சாராயத்தை கொடுத்து கோடிக்கணக்கான குடும்பங்களை நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்ற திமுக அதை சிந்தியுங்கள் இது நான் மீண்டும் சொல்கின்றே இது சாதாரண இடைத்தேர்தல் கிடையாது பொதுவாக இடைத்தேர்தல் என்று சொன்னால் இடைத்தேர்தல் இடைக்கு எடுத்து பணம் கொடுப்பாங்க இடைக்கு எடுத்து கறி எடுப்பாங்க கறி என்ன ஈரோட்டில் இடைத்தேர்தலில் ஒவ்வொரு வீட்லயும் ஒன்றரை கிலோ ஆட்டுக்கறி தனம் கிடைக்கும் அது ஈரோடு இது நம்ம ஊருயா விக்கிரவாண்டி நம்ம ஊரு நம்ம மண்ணியா மண்ணியா நம்ம மண்ணு பாத்துக்கலாம் நான் தயாரா இருக்கிறேன் போச்சு முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் நம்ம கிட்ட பலம் இருக்கிறது இளைஞர் சக்தி இருக்கிறது பெண்கள் சக்தி இருக்கிறது நியாயம் இருக்கிறது அவங்க கிட்ட தான் என்ன பானா பானம் பானம் துட்டு எதுவுமே கிடையாது அதனாலதான் சுத்தி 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 வந்துட்டு இருக்கிறாங்க சுத்தி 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 எவ்வளவு கார் வேணா வாட்டோம் எவ்வளவு கார் வேணா வாட்டோம் எவ்வளவு கொட்டட்டும் இது விக்கிற வாண்டி இது விக்கிற வாண்டி விக்கிற வாண்டி மக்கள் நியாயத்து பக்கம் நியாயம் மக்களுக்கு